ரெண்டு சென்டில் லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான வீடுங்க. பார்க்குறதுக்கு பங்களா டைப்பில் இருக்குங்க. ஆனால் வந்து ரெண்டு சென்ட் தாங்க. கிழக்க பார்த்த திசையில் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட சைஸுங்க பதினேழரைக்கு ஐம்பது கொண்ட லேண்டோட சைஸுங்க. ரெண்டு சென்ட்டுங்க. ஆனால் பங்களா டைப்பில் கொண்டு வந்திருக்காங்க. ஃபினிஷிங் உங்களுக்கு எல்லாமே வா பட்டி பார்த்து பெயிண்டிங்கில் அடித்து ரெடி டு மூவில் இருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடில் பெருந்துறவு போகிற ரோட்டில் ஃப்ரண்ட் லைன் ஸ்கூல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல வீடுகள் நிறைஞ்ச ஏரியா தாங்க. பார்க்குறதுக்கு சூப்பரான பிளேஸுங்க. இது ஓனர் கேட்க விலை முப்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. நம்ம திருப்பூர் ட்ரீம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்காம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பெல் பண்ண தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்புறம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ கார் மாதிரி அதில் நிப்பட்டுற அளவுக்கு சின்ன போர்ட்டிகோ தாங்க. லெஃப்ட் சைடில் படிக்கட்டு வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. வால் டைல்ஸ்லாம் ஃபுல்லாக பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்லா பெரிய ஹாலுங்க. ஃபால் சீலிங்லாம் போட்டு லைட் செட்டிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கலர் ஜெனியூனாக அடித்து வச்சுருக்காங்க. உங்கள் கிச்சனில் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. மாடர்ன் கிச்சன் டைப்பில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. செங்கல் பில்டிங்க அது. இந்த மாஸ்டர் பெட்ரூமுங்க எட்டுக்கு பதினாறு சைஸில் வந்துடுதுங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. காத்தோட்ட வசதிக்கு பின்னாடி ஜன்னலும் விட்டுருக்காங்க உங்களுக்கு. வாஷ் பேச முத கொண்டு பாத்ரூமில் வந்துடுதுங்க. எல்லா ஆப்ஷனுமே நல்லா பெருசாகவே இருக்குங்க பாத்ரூம்பு. இன்னொரு பெட்ரூமுங்க எட்டுக்கு பதினொன்று சைஸில் இன்னொரு பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்கள் ஷேர் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனுக்கு நம்பர் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.